நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளான நெய் மைசூர்பாக் தான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ரொம்ப குறைவான பொருட்கள் தான் இதுக்கு தேவைப்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கலர் இல்லாமல், ஆர்டிஃபிஷியல் கலருமே இல்லாமல் நேச்சுரலாக பண்ண போகிறோம். இப்படி வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கடையில் வாங்கணும்னு அவசியமே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த மைசூர்பாக் கடையில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நம்ம ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் சலிச்சு எடுத்துக்கணும். இப்படி சலிக்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, கட்டி இருந்துச்சுன்னா மைசூர் பாக் வந்து கிளறும்போது அந்த கட்டி உடையாமல் இருந்துச்சுன்னா பச்சை வாசனை வரும். அதாவது பச்சை மாவு அப்படியே இருக்கும். அதனால தான் சலிக்கிறது. இதை வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதில் அரை கப் நம்ம பால் பவுடர் போடுறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்வீட் ஷாப்பில் எப்படி பண்ணுவாங்க அது மாதிரி நான் பண்ணுறேன். உங்களுக்கு பால் பவுடர் பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நோ ப்ராப்ளம், அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு கப் ஆயில், எந்த ஃப்ளேவரும் இல்லாத ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதை ஊற்றிட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கப் ஆயில் எடுத்திங்கன்னா நீங்கள் வந்து முதல்ல ஒரு கப் ஆயிலை வந்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் கிராஜுவலாக ஆட் பண்ணுங்கள். ஒரு கப் ஆயில் அப்படிங்கிறது இந்த மைசூர் பாக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ எப்போவாவது ஒரு தடவை நம்ம இது மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து தனியாக அப்படி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது சுகர் சிரப் ரெடி பண்ணோம். இதுக்கு ரெண்டு கப் சர்க்கரை போடுறோம். சர்க்கரை பிடிக்காதவங்க நீங்கள் கருப்பட்டியோ இல்லை வெல்லமோ போட்டுக்கலாம். கூடிய சீக்கிரம் அந்த வீடியோ போடுறேன். இதில் அரை கப் தண்ணி ஊற்றலாம். அதாவது மொத்தமாக உங்களுக்கு அரை கப்லேருந்து முக்கால் கப் தண்ணி தேவைப்படும். ஒரு சிலர் வந்து முக்கால் கப் ஊற்றுவாங்க. நான் வந்து அரை கப் ஊற்றிருக்கேன். எனக்கு இது வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு. இதை வந்து முதல்ல நல்லா லோ மீடியமில் வச்சு அந்த சுகர் வந்து கரைய வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். சுகர் கரையாமல் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் மைசூர் பாக்கில் வந்து சுகர் வந்து இருக்கும். ஸோ அதனால் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா பபுள்ஸ் வருது. இந்த பபுள்ஸ் வந்தாவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கம்பி பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு பாருங்கள் கரெக்டாக தெரியும், ஒரு கம்பி மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அப்படி வந்து உங்களுக்கு பிகினர்ஸாக இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு தெரியலங்கும் போது இது மாதிரி பபுள்ஸ் வந்தாவே மைசூர் பாக் வந்து போட்டு நீங்கள் கிளற ஆரம்பிச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் லோ ஃப்ளேமில் வைங்க. விஸ்க் இருந்துச்சுன்னா மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லை நார்மலாக கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸோ கொஞ்சம் வேகமாக கிளறணும். ஏன் அப்படின்னா மாவு சுகர் சிரப்பில் ஊற்றின உடனேயே அது திக்காக ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ஊற்றும் போதே பேர்ன் ஆகிடும். அப்போ என்ன ஆகும்னா அந்த ப்ரௌனாக வர ஆரம்பிக்கும். நீங்கள் என்ன பண்ணணும்னா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முதல்ல மாவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லோ மீடியம் மீடியமில் வச்சுட்டு தான் நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். இடையில இடையில ஒரு கப் நெய் வந்து நீங்கள் கிராஜுவலாக ஆட் பண்ணணும். முதல்ல ஒரு கால் கப் ஊற்றுங்க. இது வந்து எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்க நெய் எல்லாத்தையுமே. அந்த டைமில் திரும்ப நம்ம நெய் ஊற்றணும். மொத்தமாக ஒரு கப் நெய் தேவைப்படும். ஸோ ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் நெய், ஒரு கப் ஆயில், ரெண்டு கப் சர்க்கரை, அரை கப் தண்ணி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அளவு. அதுக்கப்புறம் நீங்கள் கால் கப்போ அரை கப்போ பால் பவுடர் சேர்த்துறது உங்களோட இஷ்டம். இப்போது நெய் அப்சர்வ் பண்ணிக்கிச்சு. திரும்ப நெய் நெய் ஊற்றுறேன். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், ஃபஸ்ட்டு அந்த நெய்யை அப்சர்வ் பண்ணாத மாதிரி இருக்கும். ஸோ நம்ம மீடியமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது அது வந்து என்ன ஆகும்னா நெய் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ கடைசியில் நெய்யை வந்து அப்சர்வ் பண்ண முடியாத அளவுக்கு நல்லா பபுள்ஸ் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் மட்டும் கடைசியாக இருக்கிற நெய்யை விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ட்ரேயில் போட்டுடலாம். இதில் வந்து பதம் அப்படிங்கிறது உங்களுக்கு இது மாதிரி பெரிய பபுள்ஸ் வரும், கொஞ்சம் நூல் நூலாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ அதான் வந்து பதம்னு சொல்லுவோம். பேனில் ஒட்டாது மேக்ஸிமம். நெய் மைசூர் பாக் வந்து முழுசாக நெய்யில் பண்ணணுன்னா நீங்கள் ரெண்டு கப் நெய் விடலாம். நெய் ரொம்ப பிடிக்காது, நான் குறைவாக விடணும்னு நினைக்கிறவங்க ஒன்றரை கப் நெய் பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அப்படியே நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த ஸ்டேஜ் உங்களுக்கு தெரியும். இதுதான் வந்து பர்ஃபெக்டான ஸ்டேஜ். இதிலெல்லாம் லோ ஃப்ளேமில் தான் வச்சுட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணணும். ஸோ பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு. கலர் வந்து சேஞ்ச் ஆக ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் இமீடியட்டாக நீங்கள் ட்ரேயில் எடுத்து போட்டுடணும். ஸோ இந்த ஸ்டேஜில் வரதுக்கு முன்னாடியே நீங்கள் ட்ரே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும் நெய் தடவி. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் இது வந்து இமீடியட்டாக கெட்டியாக ஆரம்பிக்கும். ஸோ பட்டர் ஷீட் இருந்தால் போட்டுக்கோங்க, இல்லைன்னா நெய் தடவின ட்ரேலேயே நீங்கள் இதை வந்து போட்டுருங்க. இது போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. ரொம்ப ப்ரெஷர் கொடுத்தா என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த பபுள்ஸ் எல்லாம் உடைய ஆரம்பித்து ரொம்ப திக்கான மாதிரி ஆகும். ஸோ ஜென்டிலாக ப்ரெஷர் கொடுத்து ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது செட் ஆகிறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆகும். கரெக்டான பதத்தில் எடுத்துட்டால் உங்களுக்கு ஒரு மணி நேரத்துலேயே எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா வார்மாக இருக்கும்போதே நீங்கள் அதை கட் பண்ண ஆரம்பிச்சிடணும். இப்போது நான் ஒரு முப்பது நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் கட் பண்ண போகிறேன். உங்களுக்கு பார்த்தா தெரியும் ஓரளவுக்கு செட்டான மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நீங்கள் மார்க்கிங்ஸ் கூட போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது போடுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா நம்ம ரொம்ப செட்டாகி ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் கட் பண்ணும்போது அது வந்து உதிர ஆரம்பிக்கும். ஸோ அந்த அந்த ஒரு ரீசனுக்காக நம்ம முதல்லையே அந்த மார்க்கிங்ஸ் எல்லாம் போட்டு வச்சிடலாம்.
ஸோ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இன்னும் சாஃப்டாக தான் இருக்குது. இன்னும் முப்பது நிமிஷம் அப்படிங்கும்போது இன்னும் ஒரு முப்பது நிமிஷம் ஆகணும். ஸோ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அதே மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பூஸ்ட்டோ போன்விட்டோவோ இல்லை சாக்லேட்டோ இல்லைன்னா ஹார்லிக்ஸ் எது வேணாலும் மிக்ஸ் பண்ணலாம். எல்லாமே நல்லா தான் இருக்கும். மில்க் பவுடருக்கு பதிலாக அதை நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே கேரட் மைசூர் பாக் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் சொன்ன உங்கள்கிட்ட முன்னாடியே ஒரு மணி நேரத்துலேயே எனக்கு வந்து செட் ஆகிடுச்சுன்னு சொல்லிவிட்டு, ஸோ இந்த முன்னாடி போட்ட மார்க்கிங்ஸ்லேயே வந்து நல்லா வந்து ப்ரெஷர் கொடுத்து மார்க்கிங்ஸ் போட்டுட்டு அதுக்கப்புறம் டீமோல்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் வந்து பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால பட்டர் ஷீட் எடுத்தாவே வந்துடும். ஸோ உங்களுக்கு வந்து அடியில் எப்படி இருக்குன்னு காட்டணும், அதுக்காக தான் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் என்னென்னா, நமக்கு அந்த மில்க் பவுடர் போட்டிருக்கிறதுனால டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு கலர் தெரியும், மிடில் வந்து நல்லா ப்ரௌனாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கடையில் தான் வந்து இப்படி இருக்கும்னு அவசியம் இல்லை. நம்ம கரெக்டாக பண்ணோன்னா நம்ம வீட்லேயே பர்ஃபெக்டாக செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது. ஸோ நான் வீடியோ அப்படிங்கிறதுனால எக்ஸ்ட்ரா வந்து எடுக்கிறேன். நீங்கள் வந்து அந்தளவுக்கு கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. வீட்டில் சாப்பிடும்போது அப்படியே இது பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ ரொம்ப பர்ஃபெக்டான டெக்ஸ்சர் பார்த்திங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து ட்ரே வந்து நல்லா ஹைட்டு பெருசாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் நீளமாக வரும். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணி பாருங்கள். ஸோ மைசூர் பாக்லேயே வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு மூணு வெரைட்டி போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் போய் செக் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை வந்து ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து முந்திரி மைசூர் பாக், பாதாம் மைசூர் பாக் கூட நீங்கள் பண்ணலாம். பாதாம் ஊற வச்சு தோல் எடுத்துகிட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிட்டு நம்ம வந்து சுகர் சிரப்பில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த கடலை மாவு வந்து போட்டோன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆயிலோ நெய்யோ வெளியே வராது, பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதையும் நீங்கள் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதில் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை கிட்டத்தட்ட ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு உடச்சி காட்டுறேன்.